பாட்டாளி மக்கள் கட்சியோட ஒன்றிய செயலாளராக இருக்கிறேன். பொதுவாக வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தலைமை தேர்தல் ஆணையாளர் வந்து சொல்லியிருக்காருங்க. என்ன சொல்லியிருக்காருன்னா, அரசியல்வாதிகள் எல்லாமே நாட்டோட புற்றுநோயின்னு சொல்லியிருக்காருங்க. அப்படின்னு சொன்னால் நல்ல ஆட்சியாளர்களை எப்படி தேர்ந்தெடுக்கிறது அப்படின்னு தான் என்னுடைய கேள்விங்க.
இப்போ காலத்திற்கு பொருத்தமான ஒரு கேள்வி. தேர்தல் தேதிகள் எல்லாம் அறிவிக்கப்பட்டு விட்டன.
ஆமாங்க,
எல்லாரும் அந்த மூடில் இருக்கோம், அரசியல் மூடில் எல்லாரும் இருக்கோம். ஆக இந்த சமயத்தில் ஒரு பொருத்தமான கேள்வியை சகோதரர் அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். இப்போ நம்ம லிங்டோ சொன்னார், என்ன சொன்னார்? அரசியல்வாதிகள் எல்லாம் புற்றுநோய்கள் என்று சொன்னார். அவர் சரியாக தாங்க சொல்லியிருப்பார். ஏன்னா அரசியல்வாதி நெருக்கமாக பழகுனவர் இல்லை, அரசியல்வாதிகள் நெருக்கமாக பழகுனவர், அரசியல் கட்சிகளை பற்றி நல்லா தெரியும். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கிற ஒரு சொல்லிய கருத்து நான் உதாசீனப்படுத்தி விட முடியாது. இன்னொரு விஷயத்திலும் அவருடைய அவர் மேல் நமக்கு மரியாதை உண்டு. மிக கண்டிப்பான ஒரு அதிகாரி, அரசியல்வாதிகளோடு அவர்கள் சமரசம் செய்து கொள்ளாதவர், தேர்தல் ஏதாவது பதவி காலத்துக்கு பிறகு எந்த புதிய பதவியும் நாடி போகாதவர். எல்லாரும் முடிஞ்சவங்க ஏதாவது ஒரு கமிஷன்ல தலைவனா போடு, ஏதாவது ஒரு ட்ரிபியூனல்ல தலைவனா போடுன்னு போறவன். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் நான் எந்த பதவியும் வகிக்க மாட்டேன் என்று சொன்னவர். ஆகவே அவருடைய கருத்துக்கு நம்ம மரியாதை உண்டு. ஆனால் அதே சமயத்தில் நான் சில கேள்விகளை எழுப்ப விரும்புகிறேன் லிங்டோ அவர்களுக்கு. எல்லா அரசியல்வாதியும் மோசமா என்ன? காமராஜர் இல்லையா? இந்த நாட்டில் நம்ம காமராஜரை பார்க்கல, கக்கனை பார்க்கல. கடையநல்லூர் மஜீத் அவருடைய மந்திரி சபையிலே அமைச்சராக இருந்த, ஆ சொல்றேன், கடையநல்லூர் மஜீத் பஸ்ல போவார் மந்திரியா இருக்கிற காலத்துல கூட.
பெரியார் பெரியார் கூட.
சாதிக் பாஷா கடைசி வரை வாடகை வீட்டில் இருந்தார். சாதிக் பாஷா எனக்கு தெரியும், எங்க வீட்டு பக்கத்துல தான் இருந்தார். அதே மாதிரி பொது உடைமை இயக்கங்களிலே ஜீவா அவர்கள், தோழர் ஜீவா அவர்கள், கே டி கே தங்கமணி அவர்கள், இப்போதும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சங்கரையா அவர்கள், நல்லகண்ணு அவர்கள், இவர்களெல்லாம் மிக எளிமையான வாழ்க்கையை நடத்தி கொண்டிருப்பதை நம்மாலே பார்க்க முடிகிறது. கண்ணியத்துக்குரிய காயிதே மில்லத் அவர்கள், நான் பார்த்திருக்கேன், சைக்கிள் ரிக்ஷால போவார் அவர். சைக்கிள் ரிக்ஷால மண்ணடியில அவருடைய பீச் ஸ்டேஷன்ல இறங்கி சைக்கிள் ரிக்ஷால ஏறி மண்ணடிக்கு சை போவார் அவர். எப்போ அறுபத்தி ஏழு அவர் எலெக்ஷன் வந்து அவருடைய கட்சிக்காரங்கெல்லாம் எம்எல்ஏ இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் வடபுலத்திலே நீங்கள் சென்று பார்த்தீர்கள் என்று சொன்னால் லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள், மொரார்ஜி தேசாய் அவர்கள், இப்படி எத்தனை பேர் இருந்திருக்கிறாங்க. ஆக இல்லவே இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆக அவர் பொதுப்படையாக சொல்லியதை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அடுத்தபடியாக அரசியல்வாதிகள் மட்டும்தான் ஊழல்வாதிகளா? பாருங்க, நீதிபதிக்கு லஞ்சம் கொடுத்து நாற்பதாயிரம் ரூபாய் லஞ்சம் கொடுத்து பிரசிடென்டையே அரெஸ்ட் பண்றதுக்கு வாரண்ட் வாங்கிட்டு வந்தான் பாருங்க. சீஃப் ஜஸ்டிஸ், நாட்டினுடைய தலைமை நீதிபதியையும் நாட்டினுடைய முதல் குடிமகனையும் அரெஸ்ட் செய்வதற்கு ஒரு நீதிபதிக்கு நாற்பதாயிரம் ரூபாய் லஞ்சம் கொடுத்து வாரண்ட் வாங்கிட்டு வந்தா நீதிபதி எந்த லட்சணத்துல இருக்கான் பாருங்க. பிரசிடென்டையே அரெஸ்ட் பண்றதுக்கு வாரண்ட் கொடுக்குறான் பாருங்க. ஆக நீதிபதி எப்படி இருக்கான், டாக்டர்கள் எப்படி இருக்காங்க, லஞ்சம் வாங்குறாங்க, கமிஷன் வாங்குறாங்க, லேபாரட்டரிகள்ல கமிஷன் வாங்குறாங்க, இல்லைன்னு சொல்ல முடியுமா?
ஆக ஊழல் என்பது எல்லா துறைகளிலும் மலிந்திருக்கும். பொதுமக்கள் எடுத்துக்கொள்ளுங்க, பொதுமக்களுக்கு லஞ்சம் வாங்குற அதிகாரி தானே பிடிக்குது. சொல்றான், முன்னால ஒரு ஆள் இருந்தாரியா, எப்படியாவது காசை கொடுத்து சமாளிச்சிடலாம், இவன் சாவகராக்கி, இவன் ஒரு காசு வாங்க மாட்டான். பொதுமக்களுக்கும் பாருங்க, ஊழல் உள்ள ஆள் தான் பிடிக்குது அவனுக்கு. ஆக ஒரு இயந்திரத்தினுடைய எல்லா பாகங்களும் பழுதுபட்டிருக்கின்றன. நீங்கள் ஒரு பாகத்தை மட்டும் குறை சொல்வதிலே எந்த அர்த்தம் இருக்க முடியாது. ஆகவேதான் நபிகள் நாயகம் சொன்னார்கள், நீங்கள் எப்படியோ அப்படியே உங்கள் தலைவர்கள். சட்டியில உள்ளதானங்க அகப்பையில வரும், சட்டியில உள்ளதானே அகப்பையில வரும். நம்ம எல்லாரும் எதை விரும்புறோம்? ஒரு ஊழல்வாதி இருப்பதை விரும்புறோம். நேர்மையான அதிகாரி வேண்டும், நேர்மையான ஆட்சியாளர் வேண்டும் என்ற ஆசை இருக்கா? இல்ல. நம்ம ஜாதிக்காரன், நம்ம மதத்துக்காரன், நம்ம ஊருக்காரன், நம்ம கட்சிக்காரன், நம்முடைய அபிமான தலைவர் நிறுத்திய ஆளு, இப்படிதானே ஓட்டு போட்டுட்டு இருக்கோம். அப்ப இப்படிதான் இருக்கும். அதைத்தான் சொல்லுகிறார்கள், நீங்கள் எப்படியோ அப்படியே. இன்னைக்கு மேற்கு வங்காளத்திலே உள்ளவர்கள், கேரளாவில் உள்ளவர்கள் விழிப்புணர்வோடு இருக்கிறாங்க. ஓரளவுக்கு நல்ல தலைவர்கள் அங்கே கிடைக்கிறார்கள். ஆக மக்களுடைய உணர்வுகள் எப்படி இருக்கிறதோ அதற்கேற்றபடி தான் அமைய போய். ஆக பொறுப்பு எங்க இருக்குன்னா நம்ம கிட்ட தான் இருக்கு. இப்போ நல்ல ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுப்பது எப்படி? நபிகள் நாயகம் சில கைட்லைன்ஸ் கொடுத்துருக்குறாங்க, சில வழிமுறைகள் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. முதலாவதாக அவர்கள் சொன்னது, நல்லவர்களை தேர்ந்தெடுங்கள். நல்லவன் யாரு? அவர் சொன்னார்கள், பதவியை வெறுப்பவர்களே பதவிக்கு உரியவர்கள். பதவி எவன் வேண்டான்னு சொல்றானோ அவன்கிட்ட பதவியை கொடுன்றாங்க. பதவிக்காக ஏங்குபவர்களை பதவிகளிலே அமர்த்தாதீர்கள் என்று சொன்னார்கள். பதவி தானாக வந்தடைகிற வரை அதனை விரும்பாமல் இருக்கிறார்களே அவர்கள் தான் மனிதர்களிலே சிறந்தவர்கள் என்று சொன்னார்கள். ஆக நல்லவங்களை பதவியில் அமர்த்தணும். ஆக ஒழுக்கம் உள்ளவன். ரெண்டாவது, மனித நேயம் உள்ளவர்களையும் பதவியிலே அமர்த்த வேண்டும். மதவெறி, ஜாதி வெறி, இனவெறி, மொழி வெறி, பிராந்திய வெறி, இவங்களை பதவியில் அமர்த்தக்கூடாது. நபிகள் நாயகம் சொன்னார்கள், இனத்தின் அடிப்படையில் மக்களை ஒன்று சேர்த்து, வெறித்தனத்தின் அடிப்படையிலே மக்களை ஒன்று சேர்த்து அதற்காக போராடுபவன், அதற்காக மடிபவன் என்னை சார்ந்தவன் அல்ல என்று சொன்னார்கள். ஆக பாசிஸ்டுகள், வகுப்புவாதிகள், மக்களுடைய உள்ளங்களை பிளப்பவர்கள், துவேஷங்களை உண்டு பண்ணுபவர்கள், இவர்கள் பதவிக்கு வராமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். லஞ்சம் எந்த அளவு மோசமானதோ அதே அளவுக்கு மோசமானதுதான் வகுப்புவாதம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக நல்லவர்கள். அடுத்தபடியாக வல்லவர்கள், அதையும் சொல்லியிருக்காங்க. நல்லவனா இருந்தா மட்டும் போதாது, விவரம் தெரியாத ஆளை கொண்டு வச்சு என்ன செய்ய? ஆக வல்லவர்கள். பெருமானாரிடத்திலே ஒரு தோழர் வருகிறார், அபூதர் கிஃபாரி என்று ஒரு தோழர். அவர் மிகச்சிறந்த நபி தோழர், மிகுந்த இரையச்சம் உடையவர். அவர் சொல்றாரு, நபிகள் நாயகம் எனக்கு ஒரு பதவி தரக்கூடாதான்னு கேட்கிறார். அவர் யார் யாரையும் எங்கெல்லாமோ கவர்னரா நியமிக்கிறீங்களே, என்ன ஏன் நியமிக்க கூடாதுன்னு கேட்கும்போது நபிகள் நாயகம் சொன்னார்கள், நீர் அந்த பதவிக்கு லாயக்கானவர் அல்ல. உம்மை பதவியில் நியமித்தால் மறுமையிலே இறைவனிடத்திலே பதில் சொல்லுவ நிலை உமக்கு ஏற்படும், உம்மால தாங்கிக் கொள்ள முடியாத பதவி உமக்கு வேண்டாம் போயான்ட்டாங்க. ஆக நல்லவர், ஆனால் வல்லவர் அல்ல. ஆக நல்லவர்களையும் வல்லவர்களையும் நாம் பதவியிலே அமர்த்த வேண்டும். அதுக்கு முதல்ல போய் ஓட்டு போடணும், ஓட்டு போடணும்.
நல்ல விவரமா பேசுவான். பேப்பர் எடுத்து வச்சுட்டு அந்த வேட்பாளர் அங்கே நிற்கிறார், இந்த கட்சிக்கு இத்தனை தொகுதிகள், அது இது எல்லாம் பேசுவான், ஓட்டு போட மாட்டான். இன்றைக்கு புள்ளி விவரம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், படித்தவர்களை விட படிக்காதவர்கள் தான் அதிக ஓட்டு போடுகிறார்கள். நகர்ப்புறத்தவர்களை விட கிராமப்புறத்தவர்கள் தான் அதிகமாக ஓட்டு போடுகிறார்கள். பேசுறவன் இவன் ஓட்டு போட மாட்டான். இவன் இவர்கள் பேசுறதுலையும் அந்த தேர்தல் சம்பந்தமான விஷயங்களை விவாதிப்பதிலும் இவர்களுக்கு சுவாரஸ்யம் உண்டே தவிர இவர்களுக்கு தேர்தல் நாள் ஒரு விடுமுறை நாள். ஆக நம்ம அனைவருக்கும் பொறுப்பு இருக்கிறது. இப்போது நம்ம எதிர்நோக்கி ஒரு தேர்தல் வந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய ஜனநாயக கடமையை நாம் நிறைவேற்றியாக வேண்டும். நல்லவர்களையும் வல்லவர்களையும் நாம் ஒரு சிறந்த அளவுகோலை வைத்துக் கொண்டு தேர்ந்தெடுப்போமேயானால் நிச்சயமாக இந்தியா ஒளிரும். இல்லையால் நிச்சயமாக ஒளிர முடியாது. விளம்பரத்தில் மட்டுமே அது ஒளிரும்.